வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். மருந்தில்லாத உலகம், நோயில்லாத சமுதாயம் என்ற மருந்தில்லா மருத்துவ வாழ்வியல் பயிற்சியில் இன்றைய தொடர்ச்சி உடல் கூறியல், உடல் உள்ளுறுப்புகள், அதனுடைய தன்மை, செயல்பாடுகள், இயக்கம் பற்றி படிப்படியாக தெரிந்து கொள்ளலாம். அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் என்ற ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். அண்டம் என்றால் இந்த உலகம், இந்த உலகம் என்றால் இந்த வானம், பூமி, கடல் அனைத்தும் கலந்ததே உலகம். இந்த உலகத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் இருக்கிறது. அதாவது அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் இருக்கிறது என்றால், பிண்டம் என்றால் நமது உடல் என்று சிலர் சொல்லுவார்கள். ஆனால் நம் உடல் அல்ல, தாயின் கருவறையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையின் உடல், அதுவே பிண்டம். ஒரு ஒரு புடி புடித்து வைத்தால் அது பிண்டம் என்று சொல்லுவார்கள். பிறப்பதற்கு முன்பு இருக்கக்கூடிய அந்த நிலையை பிண்டம் என்று சொல்லுவார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடியதுதான் அந்த தாயின் கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையின் அந்த உடலில் பிண்டத்தில் இருக்கிறது. அந்த குழந்தையின் உடலில் இருப்பதுதான் இந்த ஒட்டுமொத்த உலகத்திலும் இருக்கிறது என்பதுதான் அந்த பொன்மொழியின் விவரம். அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் என்பது. அப்போ இந்த உலகில் என்ன இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொண்டால், இந்த உடலில் என்ன இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த உலகில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு நிறைய நாட்கள் எடுக்கும், நிறைய ஆராய்ச்சிகள் செய்ய வேண்டும். இன்றளவும் விஞ்ஞானிகள் உலகத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் அது எல்லை இல்லாமல் தினம் தினம் பரவிக்கொண்டே உள்ளது, அது நீண்டு கொண்டே செல்கிறது என்று ஆராய்ச்சியின் முடிவில் சொல்லுகிறார்கள். அப்போ உலகத்தை நாம் முழுமையாக அறிந்து கொண்டால் நம் உடலை அறிந்து கொள்ளலாம் என்பதை விட, நம் உடலை நாம் முழுமையாக அறிந்து கொண்டால் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அறிந்து கொள்ளலாம் என்று நமது முன்னோர்கள் இந்த உடலை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு வான சாஸ்திரத்தை அளந்து வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். முன்னோர்களின் காலத்தில் விஞ்ஞானம் கிடையாது, விமானங்கள் கிடையாது. ஆனால் விண்ணில் என்ன உள்ளது என்பதை மிக தெளிவாக சொல்லி சென்றவர்கள் நமது முன்னோர்கள். அவர்களால் எப்படி சொல்ல முடிந்தது என்றால், அவர்கள் அவர்களது உடலை அவர்கள் புரிந்து வைத்திருந்தார்கள், தெரிந்து வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் உலகத்தை கூறினார்கள். இன்றைய நவீன காலத்தில் என்ன நடக்கிறது என்றால், உலகத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்குத்தான் நமது கண்கள் கண்ணோட்டங்கள் செல்கிறதே தவிர, நம் உடலுக்குள் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக நமது கண்ணோட்டங்கள் செல்லுவது குறைவாகிவிட்டது. அகத்தேடலை இழந்து புறத்தேடலை நோக்கி மனிதன் புறப்பட்டு விட்டான். அதன் விளைவே இன்று பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நோய்களுக்கு காரணமாக அமைந்துள்ளது. நாம் எதை தேடி சென்று கண்டுபிடித்தாலும் இறுதியில் நமது உடலிடம் நாம் வந்து சேர வேண்டும். ஏனென்றால் உடல் ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் நாம் தேடிச் சென்றதை பெற்று அனுபவிக்க முடியும். எனவே உடல் நலன் மீது நமக்கு மிக மிக அக்கறை தேவை, கவனம் தேவை. இந்த அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் என்றால் இந்த அண்டம், இந்த உலகத்தில் என்ன உள்ளது, இந்த உலகம் எதனால் உருவாக்கப்பட்டது, இந்த உலகம் எப்படி உருவாக்கப்பட்டது என்று பார்த்தோமேயானால், பஞ்சபூதங்களின் கூட்டு சேர்க்கையே இந்த உலகம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்களின் கூட்டு சேர்க்கையே இந்த உலகம். இந்த பஞ்சபூதங்களில் ஐம்பூதங்களில் ஒவ்வொரு மூலகத்திற்கும் ஒவ்வொரு பூதத்திற்கும் ஒவ்வொரு தன்மை உள்ளது. இந்த ஐம்பூதங்களும் தங்களுக்கென்று ஒரு வழியை வகுத்து கொண்டு, தங்களுக்கென்று ஒரு பாதையை வகுத்து கொண்டு, பாதை மாறாமல் பயணிக்கக்கூடிய பண்பு கொண்டது இந்த ஐம்பூதங்கள். நிலம் என்பது முதலில் தோன்றிய ஒரு மூலகமா பூதமா என்று பார்த்தால் கிடையாது. வரலாற்றுப்படி கூறுவார்கள், இந்த உலகம் எவ்வாறு இருந்தது என்று பார்த்தோமேயானால், ஒரு நெருப்பு குழம்பாக இந்த உலகம் இருந்தது. அது எரிந்து கொண்டே இருந்தது. அந்த வெப்பம் இருந்து கொண்டே இருந்தது.
அதன் பிறகு காற்று உருவானது. அந்த காற்றிலிருந்து நீர் உருவானது. அந்த நீர் வந்த பிறகு அந்த நெருப்பு குழம்பு குறைய துவங்கியது. அந்த நெருப்பு குழம்பு குவைய துவங்கிய பிறகு நிலம் உருவானது என்று இந்த ஐம்பூதத்திற்கான வரலாற்றை நமது முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் சொல்லக்கூடிய இந்த ஐம்பூதங்கள் வேறு எங்கு இருக்கிறது என்று பார்த்தோமேயானால் அது நமது உடலிலும் இருக்கிறது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஐம்பூதங்கள் நமது உடலிலும் ஆட்சி செய்கிறது. இந்த ஐம்பூதங்களின் கூட்டு சேர்க்கையாகத்தான் நமது உடல் உள்ளுறுப்புகள் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அந்த ஐம்பூதங்கள் நமது உடலில் எவ்வாறு ஆட்சி செய்கிறது, அது எந்தெந்த தன்மையில் இருக்கிறது, நிலைப்பாட்டில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் மிக எளிமையாக நமது உடல் கூறுகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற ஒரு பொன்மொழி உள்ளது. அண்டத்தில் உள்ளதே பிண்டம் என்ற ஒரு பொன்மொழி உள்ளது. இந்த இரண்டு பொன்மொழிகளுக்கும் ஒரு ஒற்றுமை உள்ளது. எளிமையாக பார்த்தோமேயானால், இந்த பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய நிலம், இந்த நிலத்துடைய தன்மை என்ன என்று பார்த்தோமேயானால், நிலத்தில் எதை நம்ம போட்டோம் அப்படின்னாலும் அது உள்வாங்கும். இந்த நிலத்துல எதை போட்டோம்னாலும் அது உள்வாங்கிக்கும். உள்வாங்கிக்கிட்டு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அதுல இருக்கக்கூடிய உயிராற்றலை மட்டும் வெளிப்படுத்தும். இந்த நிலத்துல ஒரு விதையை போட்டோம்னாக்கா விதையை உள்வாங்கிக்கும். அந்த விதையில இருக்கக்கூடிய உயிராற்றலை நமக்கு செடியாக திருப்பி கொடுக்கும். அது மரமாக வரும். உயிரற்ற ஒரு உடல் அந்த நிலத்துல போட்டோம்னாக்கா அது உள்வாங்கிக்கும். உள்வாங்கிக்கிட்டு அது மறுபடியும் திருப்ப கொடுக்காது. அப்போ எதை கொடுத்தாலும் இந்த நிலம் உள்வாங்கும். உள்வாங்கி கொண்டு அதில் இருக்கக்கூடிய உயிராற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது இந்த பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய நிலசக்தி. அதுபோல நம் உடலில் நிலம் எங்கு இருக்கு என்று பார்த்தோமேயானால், நமது வயிறு, நமது வயிறைத்தான் நாம் நிலமாக ஒப்பிடலாம். இந்த வயிறில் நாம் எதை கொடுத்தோம் அப்படின்னாலும் அது உள்வாங்கும். உள்வாங்கி கொண்டு அதில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியை வெளிப்படுத்தும். நம்ம உணவு கொடுத்தோம் அப்படின்னாக்கா உணவை உள்வாங்கிக் கொள்ளும். உள்வாங்கி கொண்டு அது முறையாக செரிமானத்தை கொடுத்து அதில் இருக்க செரிமானத்தின் இறுதியில் எஞ்சக்கூடிய அந்த ஆற்றலை, அந்த சக்தியை நமக்கு திரும்ப கொடுக்கும்.
அப்ப அந்த பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய நிலத்திற்கும் நம் உடம்பில் இருக்கக்கூடிய வயிறுக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது. வயிறு என்றால் அதைவிட கூடுதலாக பார்த்தோமேனால் மண்ணீரல் என்று நாம் சொல்லலாம், ஸ்பிளீன். ஏனென்றால் இந்த செரிமானத்துக்கு மிக முக்கியமான ஒரு உறுப்பு எது என்றால் மண்ணீரல். இந்த ஆடுகளுக்கெல்லாம் சுவரொட்டி என்று சொல்லுவார்கள். அந்த மண்ணீரல் மிக முக்கியமான ஒரு பங்காற்றக்கூடிய ஒரு உறுப்பு நமது உடலில். இந்த உறுப்பு என்ன செய்கிறது என்றால், நம் உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய ஆற்றலை உள்வாங்கி அந்த ஆற்றலை வைத்து ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் தேவையான ஆற்றலை பகிர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த ஆற்றலை வைத்தே ஒவ்வொரு உறுப்புகளும் தத்தமது தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து வருகிறது. இந்த பூமியில் வெயில் காலத்தில் நீரற்ற நிலையில் இந்த பூமி வறட்சி தன்மையில் இருக்கும்போது பூமி பாலம் பாலமாக வெடித்து கிடந்தால், வறட்சியில் இருந்தால், வறட்சியில் இருக்கும்போது அதில் புதியதான ஒரு உயிரினமோ எதுவுமோ உருவாவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. மீண்டும் ஒரு மழை பொழிது அந்த அந்த மழையில் இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி இந்த பூமியில் பட்டு இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த தன்மையோடு இணைந்து மீண்டும் அங்கு புல் பூண்டு அனைத்துமே முளைக்க துவங்கும். இது மண்ணின் தன்மை. வறட்சியில் இருக்கும்போது இந்த மண்ணில் இந்த நிலத்தில் உயிராற்றல் வெளிப்படாது. அதுபோல உடலில் வறட்சித்தன்மை, வெப்பத்தன்மை கூடுதலாக, வெப்பத்தின் ஆதிக்கம், வறட்சியின் தன்மை, வறட்சியின் ஆதிக்கம் கூடுதலாக இருக்கும்போது இந்த உடலின் நிலம் என்னும் இந்த மண்ணீரலில் உயிர் சக்தி பெரிய அளவில் வெளிப்படாது. உடல் வெப்பமாக இல்லாமல் அது இயல்பான தன்மை, குளிர்ச்சியான தன்மை என்று கூட நான் சொல்லவில்லை, உடலின் இயல்பான தன்மையில் இருக்க வேண்டும் என்றால் உடலை அதிக வெப்பப்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த நிலத்தை அதிக வெப்பப்படுத்தினால் வெப்பப்படுத்தப்பட்ட பகுதியில் பல ஆண்டுகளுக்கு பல மாதங்களுக்கு எந்த ஒரு புல் பூண்டு கூட முளைக்காதோ, அதுபோல இந்த உடலை நாம் அதீத வெப்பப்படுத்தினோமேயானால் அந்த உடலில் உயிராற்றல் உற்பத்தியாவது தடைபடும். ஆமாங்க, பூமியில மண்ணுல தரையில ஒரு நெருப்பிட்டு கொளுத்திட்டோம் அப்படின்னாக்கா அந்த இடம் கருகி போயிருச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்துல சில மாதங்களுக்கு சில ஆண்டுகளுக்கு எதுவுமே வளராது. அதுபோல தொடர்ச்சியா அந்த உடம்புல வெப்பத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம உண்ணக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி, அந்த ஆற்றலை கிரகிச்சு இந்த உடலுக்கு இந்த மண்ணீரல் கொடுக்க தவறிடும். காரணம், அதிக வெப்பம் இந்த மண்ணீரலில் ஏற்பட்டு இருக்கு. அதனால அந்த அந்த உயிர் சக்தியை பிரித்தெடுக்கக்கூடிய தன்மையை இந்த மண்ணீரல் இழந்துவிடும். இந்த மண்ணீரல் அதிக வெப்பமாவதற்கான காரணங்களில் மிக முக்கியமான முதல் காரணம் எதுவென்று பார்த்தோமேயானால், இரவு தூக்கத்தை புறக்கணிப்பது. ஒரு நபர் தொடர்ச்சியாக இரவு தூக்கத்தை புறக்கணித்துக் கொண்டே வருகிறார் என்றால் அவரது உடல் வெப்பமடையும். வெப்பமடைந்த உடலில் உயிராற்றல், உயிர் சக்தி என்பது குறையத் துவங்கும். அந்த உடலில் உயிராற்றல், உயிர் சக்தி குறையும் போது ஒவ்வொரு உறுப்புகளாக பலகீனம் ஏற்பட ஆரம்பிக்கும். எனவே தான் தொடர்ச்சியாக நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம், இரவு தூக்கத்திற்கு இணையான மருந்து இவ்வுலகில் கிடையாது. இரவு தூக்கமானது மிக மிக அவசியமானது. இரவு என்பது ஓய்வெடுப்பதற்கான நேரம், உறங்குவதற்கான நேரம். இரவு நேரத்தில் ஓய்வெடுக்க வேண்டும். இந்த நிலத்தின் தன்மையை நாம் பார்த்தோம். அதனுள் எது சென்றாலும் உள்வாங்கிக் கொண்டு அதில் இருக்கக்கூடிய உயிராற்றலை வெளிப்படுத்தும் என்று. அதுபோல இந்த உடலின் தன்மையும் மண்ணீரல் வயிறின் தன்மையும், இந்த வயிறுக்குள் எதை நாம் கொடுத்தோம் என்றாலும் அது உள்வாங்கும். நம்ம வயிற்றுல ஒரு இரைப்பைன்னு ஒரு இரைப்பையை வயிறு இருக்கு இல்லைங்களா, அதுதான் இரைப்பை என்று சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு அளவு இருக்கு. இந்த அகலத்துல ஒரு 8 சென்டிமீட்டரும், நீளத்துல வந்துட்டு ஒரு 14.7 சென்டிமீட்டரும் இந்த இரைப்பையோட அளவு என்று இந்த விஞ்ஞானிகள், நவீன விஞ்ஞானிகள் நிர்ணயித்து வச்சிருக்காங்க. இது எப்படி இந்த அளவுல இருக்கும்? மனிதனுடைய இரைப்பைக்கான ஒரு அளவு, மனிதனுடைய கல்லீரலுக்கான ஒரு அளவு என்று ஒவ்வொன்றுத்துக்குமான ஒரு அளவு இருக்கு. சிறுநீரகங்களுக்கான சைஸு, இதயத்துக்கான சைஸு, இந்த சைஸ் எல்லாம் எங்க தான் இந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல.
இந்த சைஸ் எல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு சிறு கணக்கு நம்ம பார்க்கலாம். அதனுடைய அகலம் 8 சென்டிமீட்டர், அதனுடைய நீளம் 14.7 சென்டிமீட்டர் என்று கணித்து வைத்திருக்கிறார்கள். இது இந்த நவீன விஞ்ஞானத்தால் நமது வயிறில் இருக்கக்கூடிய இரைப்பையின் அளவை எப்படி கணித்திருக்க முடியும் என்று பார்த்தால், மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்து சிகிச்சை பலனின்றி இறந்து போன பல மனித உடல்களை அறுத்து பிரேத பரிசோதனை செய்வார்கள். அந்த பிரேத பரிசோதனை செய்யும் போது அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த இரைப்பையின் அளவை அளந்திருப்பார்கள். உதாரணத்துக்கு ஒரு 1000 பிரேத பரிசோதனையில் ஒரு 1000 இரைப்பையை அளந்து பார்க்கும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவில் இருந்திருக்கும். நல்லா சாப்பிட்டு வயிற்றை பெருசாக வச்சிருந்தவங்களுக்கு இரைப்பையோட அளவு பெருசாக இருந்திருக்கும். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டத்துல இருந்து இறந்து போனவங்களுக்கு இரைப்பையோட அளவு சிறியதாக இருந்திருக்கும். இப்போ ஒரு 1000 இரைப்பையோட அளவை அளந்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு கணக்கு வந்திருக்கும். அந்த கணக்கை 1000த்தால் வகுப்பாங்க. வகுத்தா ஒரு கணக்கு வரும். அந்த கணக்கு தான் நீளத்தால் 14.7, அகலத்தால் 8 சென்டிமீட்டர் என்று கணித்திருக்காங்க. இப்போ மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பலனின்றி இறந்து போன மனித உடல்களை பிரேத பரிசோதனை செய்து அதில் கிடைத்த அந்த அளவை வைத்து ஒரு சராசரி அளவை நிர்ணயித்து அந்த சராசரி அளவை வைத்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இரைப்பையோட அளவு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிக்கிறாங்களே, இதற்கு பெயர் தான் நவீன மருத்துவமா என்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, வேற வழி இல்லை. எலியை பிடிச்ச பரிசோதனை பண்ணுவாங்க, இறந்து போன மனித உடலை வச்சு பரிசோதனை பண்ணுவாங்க, இறந்து போன உடலுக்கும் உயிரோடு உள்ள உடலுக்கும் ஒப்பிடுவாங்க. இது தொடர்ச்சியா இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்க முடியும், வேற வழி இல்லை. அப்போ இரைப்பையோட அளவு இந்த அளவு தான் நிர்ணயிச்சு வச்சிருக்காங்க இல்லைங்களா, அதெல்லாம் அளவு. அதற்கு பேரே பை. இப்போ நாம என்ன பண்ணுவோம்னா, இவங்க நிர்ணயிச்சு வச்சிருக்கிற மாதிரி ஒரு அளவுல பை ஒன்று தப்பும். அகலத்துல 8 சென்டிமீட்டரும் நீளத்துல உயரத்துல 14.7 சென்டிமீட்டர் அளவுலையும் ஒரு பை ஒன்று தைக்கலாம். தச்சு அதில் நம்ம உணவு போடலாம், இல்லை இட்லி போடலாம். போட்டோம்னா ஒரு அளவு பிடிக்கும். ஒரு 6 இட்லி பிடிக்குதுன்னு வச்சுக்கலாமே. ஆனால் அதே அளவு இருக்கக்கூடிய நமது இரைப்பையில, நமது மனித உடல்ல 6 இட்லி சாப்பிட்ட உடனே போதுன்ற ஒரு உணர்வு நமக்கு வரலாம். ஆனால் கூடுதலாக அந்த சட்னி சாம்பார் நல்லா இருக்கு, சமைத்தவங்களுடைய கைவண்ணம் நல்லா இருக்கு என்று சொல்லி இன்னும் 2 இட்லி நம்ம கூடுதலாகவும் சாப்பிட முடியும். அந்த இன்னும் 2 இட்லி கூடுதலாக சாப்பிடும்போது அந்த இரைப்பை விரிந்து கொடுக்கிறது.
அப்ப வெளியே இருக்கிற பை துணியால் தைத்த பை விரிந்து கொடுக்குமா என்றால் விரிந்து கொடுக்காது, கிழிந்து போயிடும். அப்போ வெளியே இருக்கக்கூடிய பைக்கும் வயிற்றுல இருக்கக்கூடிய இரைப்பைக்கும் தொடர்பு இல்லை, இரைப்பையோட அளவுக்கும் இரைப்பையோடைய தன்மைக்கும் தொடர்பு இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதற்காக தான் இந்த விளக்கம். உணவு சாப்பிட்டு கொண்டே இருக்கும்போது இரைப்பை வந்துட்டு பெருசாகும். சாப்பிட்ட உணவு செரிமானமாக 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 அந்த இரைப்பையின் அளவு வந்துட்டு குறைய ஆரம்பிக்கும். பசி எடுத்து உணவு சாப்பிடாமலே இருந்தோம் அப்படின்னாக்கா இரைப்பையோட அளவு சுருங்க ஆரம்பிக்கும். சுருங்கிய இரைப்பையில் மீண்டும் நம்ம உணவு கொடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்கா மீண்டும் இரைப்பையோட அளவு பெருசாக ஆரம்பிக்கும். இதுதான் இரைப்பையின் தன்மை, அளவு. அந்த பகுதியில் உயிர் சக்திகள் உற்பத்தியாவது எந்த அளவுக்கு தடைபடுகிறதோ அதுபோல இந்த உடலில் வயிற்றில் மண்ணீரில் இரைப்பையில் வெப்பம் அதிகமாக இருக்கும்போது அங்கு உயிராற்றல் என்பது தடைபடும். உண்ணும் உணவுகள் முழு ஆற்றலாக உருவாகாது. எனவே உடல் ஒரு இயல்பான தன்மைக்கு, வெப்பம் மிகுதி இல்லாத ஒரு தன்மைக்கு இருந்தால் அந்த உடல் ஆரோக்கியமானதாக இருக்கும். வெப்பம் மிகுதி, உடலில் வெப்பம் மிகுதியாவதற்கு பல காரணங்கள் இருக்கு. கோபப்பட்டால் வெப்பம் மிகுதியாகும். இரவில் தூங்காமல் இருந்தால் வெப்பம் மிகுதியாகும். முறையாக குளிக்க தெரியாமல் கழுத்து வரை மட்டும் குளித்து தலை நனைக்காமல் இருந்தால் வெப்பம் மிகுதியாகும். இப்படி வெப்பம் மிகுதியாவதற்கு பல காரணங்கள் இருக்கு. அப்போ முறையான வாழ்வியல் முறைகளை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னாக்கா உடலில் வெப்ப மிகுதி என்பது இருக்காது, வெப்ப சமநிலை இருக்கும். வெப்ப சமநிலை இருக்கும்போது உண்ட உணவில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் முழுமையாக உடலுக்கு கிடைக்கும். இந்த வெப்பம் என்பது உடலில் மூன்று நிலைகளில் உள்ளது. இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய வெப்பம், நெஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடிய வெப்பம், வயிற்று பகுதியில் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பம் என்று ட்ரிபிள் வார்மர், மூவெப்ப மண்டலம் என்ற ஒரு மண்டலம் கண்ணுக்கு புலப்படாத ஒரு மண்டலமாக இந்த உடலில் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதை பின்வரும் காலங்களில் நாம் மிக எளிமையாக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த பஞ்சபூதங்களில் இந்த ஐம்பூதங்களின் ஒன்றான நிலமூலகம் நம் உடலில் மண்ணீரலோடு தொடர்புடையதாக இருக்கிறது. இந்த இரைப்பையானது எந்தெந்த உடல் உறுப்புகளுக்கு, உள்ளுறுப்புகளுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கிறது என்று பார்த்தோமேயானால், உடம்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உயிரணுக்கள், செல்கள் அது பலமாக இருப்பதற்கு அடிப்படை ஆற்றல் எங்கிருந்து கிடைக்கிறது அப்படின்னா நம்மளது மண்ணீரலில் இருந்து தான் கிடைக்கிறது, ஸ்பிளீனில் இருந்து தான் கிடைக்கிறது. உடம்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தசை நார்களுக்கும் தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு உறுப்பு நமது மண்ணீரல்.
உடம்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள், தசை மண்டலங்கள், ஒவ்வொரு மூட்டுகளிலும் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு பகுதி, அந்த கொலாஜன் என்று சொல்லக்கூடிய அந்த சவ்வு பகுதி, அந்த தசை நார் பகுதியை பராமரிப்பது யார் என்றால் நமது மண்ணீரல். நினைவாற்றல் சரியாக இருப்பதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய உறுப்பு நமது மண்ணீரல். உண்ட உணவு முறையாக செரிமானமாவதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய உறுப்பு நமது மண்ணீரல். இந்த மண்ணீரல் பலமாக ஆரோக்கியமாக இருக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளும் இயல்பாக இயங்கும். ஏனென்றால் ஒட்டுமொத்த உறுப்புகளும் இயல்பாக இயங்க வேண்டும் என்றால் ஆற்றல் என்பது அவசியம். ஆற்றல் நமக்கு எவ்வாறு கிடைக்கிறது என்றால் உணவு மூலமாகவும் நீர் மூலமாகவும் காற்று மூலமாகவும் ஆற்றல் கிடைக்கிறது. இந்த உணவு மற்றும் நீரில் இருக்கக்கூடிய ஆற்றலை கிரகித்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பு எது என்றால் நமது மண்ணீரல். எனவே மண்ணீரல் தத்தமது தன்னுடைய வேலையை சரியாக செய்ய வேண்டும் என்றால் உடலின் தேவையறிந்து நம் உணவு உண்ண வேண்டும். நம்ம எங்க சுத்தி வந்தோம் அப்படின்னாலும் இந்த உணவு உண்ற விஷயத்தை நம்ம சரி பண்ணிட்டோம்னா இவ்வளோ தகவல்கள் நமக்கு தேவையே இல்லை, இவ்வளோ உடல் சிக்கல்கள் நமக்கு வரப்போறதும் இல்லை. அங்க நம்ம தவற விடும்போது தான் நமக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் வரும். பசியற்ற நேரத்தில் ஒருவர் தொடர்ச்சியாக உணவு உண்டு கொண்டே வந்தாலும் அங்கு உடல் தொந்தரவுகள் ஏற்படுகிறது. பசியுள்ள நேரத்தில் ஒருவர் உணவை புறக்கணித்து வந்தாலும் அந்த உடலில் தொந்தரவுகள் ஏற்படுகிறது. மிகையினும் குறையினும் நோய் செய்யும் அப்படிங்கிற மாதிரி தேவைப்படும் போது சாப்பிட்டால் தொந்தரவு இல்லை, தேவைப்படும் போது மிகுதியாக சாப்பிட்டாலும், தேவைப்படும் போது சாப்பிடாமலேயே இருந்தாலும் அங்கு நமக்கு உடல் தொந்தரவுகள் ஏற்படுகிறது, உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. இந்த மண்ணீரல் என்ற ஒரு உறுப்பு இந்த பஞ்சபூதங்களில் நிலமூலகத்தோடு தொடர்பு கொண்டு இந்த உடலுக்கு தேவையான நில சக்தியை, நில ஆற்றலை தொடர்ச்சியாக நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய ஐம்பூதங்களும் இந்த உடலில் எவ்வாறு பிரதிபலிக்கிறது, எவ்வாறு தனது இயக்கத்தினை தொடர்கிறது என்பதை தொடர்ச்சியாக இனி வரும் காலங்களில் நாம் பார்ப்போம். இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் பிபிஏ ஸ்பீடு ஹெல்ப் நிர்வாகத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும் நண்பர்களே.